இன்றைக்கு பேசக்கூடிய நிலைமையில் இருக்கிற ஒரே ஒரு ஆளுமே அண்ணன் Seeman அவர்கள் தான்.
இந்த ஒரு விஷயத்தை எடுத்து தமிழகத்தினுடைய ஒரு முன்னணி ஊடகம், உங்களுக்கு தெரியும், பட் பேட்டியில அந்த பேர் சொல்ல வேணாங்கிறதுக்காக இந்திய அளவுல பல
அது ஒரு தவறை சுட்டி காட்டும் போது கூட அந்த ஊடகத்தோட பேரை சொல்லக்கூடாதுன்னு ஒரு மாண்பு கடைபிடிக்கிறீங்க. ஆனா நான் கடைபிடிக்க வேண்டியதில்லை, அது சன் டிவி தான் நான் சொல்லுவேன். கூலி ஊடகங்கள் நான் சொல்லுவேன், நான் கூலி ஊடகங்கள் நான் சொல்லுவேன். ஏன் நான் அப்படி சொல்லுவேன்னா, மாறா நீங்க அதை ட்ரோலா பண்றீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம என்ன ட்ரோல் பண்றதுன்னு கேட்கிறேன். என்ன ட்ரோல் பண்றது? பெண் எழுந்து பேசுறாங்க, இவர் ஆம்பளை பேரை சொல்லி வாசி கடைசி வரைக்கும் ஆம்பளைக்கே பதில் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்க்கு நிற்கிறது ஆம்பளையா பொம்பளையான்னு கூட தெரியாம பேசுறேன். ஏன் நான் சொல்றேன்னா, பேசணும்ல நீங்க, அது இத்தனைக்கும் ஸ்கிரிப்டட் ஷூட், அது இதை தான் பேசணும்னு எழுதிட்டு தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. அதை பேசும்போதே பேசல. நீ நீ என்ன சன் டிவியில் இருக்கிற குணா அவர்களுக்கு என்ன வந்தது? அவர்களுக்கு என்ன தேவை இருக்கு? நீங்க ஒரு ஆசிரியரா, நீங்க ஒரு பொறுப்பாசிரியரா, ஒரு
ஒருவேளை தேர்தல் நெருங்கி வருது, நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட புதிய ரெக்கார்டு வாக்குப்பதிவு அப்படின்றத பதிவு செய்வதை தடுப்பதற்கான ஒரு சிறிய முயற்சியை அதை எடுத்துக்கலாமா? Seeman அவர்களுக்கு இவ்வளவுதான் பாருங்க, இப்படி பேசுறாரு, ஒரு ஒரு விஷயம் கூட அவருக்கு நினைவு இல்லை அப்படின்ற ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்களே சார்.
இல்ல அப்படி அதை தான் கேட்கிறேன். அப்படின்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன நினைவு இருக்கு?
ஒரு அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக திமுகவை நாம் தமிழர் கட்சி விமர்சித்து கடுமையான விமர்சனங்களை குற்றச்சாட்டுகளை வைத்து பேசினாலும் இந்த போய் எளவு விசாரிச்சது அப்படிங்கிறது வந்து ஒரு நாகரிகமான கண்ணியமான மாட்சிமை பொருந்திய
இப்ப அதிமுக காரர்கள் கூட திமுக காரர்கள் ஆதரிச்சு பேசுறாங்க ஏதாவது ஒரு காரணத்தை முன்னிட்டு. ஆனா நாம் தமிழர் காரணத்துல எந்த புள்ளியும் ஆதரிச்சு பேசலன்னா முழுக்க முழுக்க அரசியல் ரீதியா நாம் அவங்க நினைக்கிறாங்க. ஒண்ணும் வேண்டாம், சோசியல் மீடியால நிறைய டூல்ஸ் இருக்கு, இது செக் பண்ணுங்க. திமுகவால அதிகமா ட்ரோல் செய்யப்பட்ட நபர் யாருன்னு நீங்க பாருங்க. கண்ணை மூடிட்டு யார் வேணா சொல்லலாம், அண்ணன் Seeman அவர்கள் தான்.
Seeman அவர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதனால ஏதேனும் நெருக்கடிகளோ இல்லை ஏதேனும் பிரச்சனைகளோனா அதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக போய் முதலமைச்சர் சந்திச்சிட்டார்ன்றதுக்கு இடம் இருக்கா இல்லையா?
இப்ப ஏதோ ஒரு கரிசனம் இருக்கிறதுனால தான் பேசினாரு அப்படின்னா ஏன் வழக்குகளை போட்டார்?
கரிசனமே இல்லை சார்.
வழக்குகளை ஏன் போட்டார்?
தனக்கான தேவை எதுவோ இருக்கு, அந்த வேண்டுகோளை வைப்பதற்காக முதலமைச்சர் நேரில் சந்தித்திருக்கிறார் Seeman.
அவருக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க. இல்ல அந்த அந்த
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வழக்கறிஞர் ஸ்ரீதர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இணைகிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் குடும்பத்துல மு க முத்து முதலமைச்சருடைய அண்ணன் மறைவுக்கு முதலமைச்சரை சந்தித்து இரங்கல் தெரிவிப்பதற்காக, நலம் அதாவது அந்த துக்கம் விசாரிப்பதற்காக அவர் வீட்டுக்கு போறாரு. போயிட்டு வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்போது அவர் தெரிவித்த கருத்து, அண்ணா மறைந்த போது பெரியார் அவர்கள் குலுங்கி குலுங்கி அழுதார் அப்படின்ற மாதிரியான ஒரு, அது இவருடைய மறைவு ஆண்டு அவருடைய மறைவு ஆண்டு, அது தவறான செய்தியும் கூட தான். ஆனா ஒரு முயற்சி திருவினையாக்கம் அப்படின்ற திருக்குறளை இன்மைக்கு இளமைன்னு சொல்லி பார்த்து தவறா சொன்னது, மதில் மேல் பூனைய பூனை மேல் மதில் அப்படின்றத சொன்னது, பல விஷயங்களை யாருக்கும் தெரியாத விஷயங்களை ஒரு குறிப்பு கூட இல்லாம ஆன் the ஸ்பாட்ல செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு உடனே பதில் சொல்லக்கூடிய Seeman அவர்கள் செய்த ஒரு சிறிய, இது ஒரு தவறுன்னு கூட எடுத்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கான விஷயத்தை ஒரு ட்ரோல் மெட்டீரியலா ஆக்குறாங்க அப்படின்றத ஊடகங்களை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அது வந்து ஒரு அறமற்ற செயல் அடிப்படையில். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இப்போ நம்மளை போல ஊடகங்களில் பேசுகிறவங்களுக்கோ இல்லை பொது மேடைகளில் பேசுகிறவங்களுக்கோ இல்லை எங்கேயுமே தொடர்ச்சியாக பேசுபவர்களுக்கோ, லெக்சரர்ஸ் ஃபார் that matter, விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக பேசும்பொழுது சில சமயம் வந்து பிளாக் அவுட்டே ஆகிடும். என்ன பேசுகிறோம், என்ன வார்த்தைக்கு எது சொன்ன, அது நமக்கு அனுபவத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், மாற்றி தான் சொல்லியிருப்போம். எடிட்டிங்னு ஒன்று இருக்கிறதுனால, அதுக்கு ஒரு செக்கிங் ஒன்று ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அப்போ நம்ம இதெல்லாம் சரி பண்ணிக்கிறோம். இல்லைன்னா அப்படி சொல்ல முடியாது. அப்ப இது வந்து என்னன்னா ஒரு சாதாரண இயல்பு. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அண்ணன் Seeman அவர்களுக்கு என்ன தேதியில யார் இறந்தாரு, யார் வந்து எந்த தேதியில போய் பிறந்தாருன்னு விவரம் தெரியாம இருக்காரான்னு நீங்க அந்த கேள்வி பார்க்கணும். எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நடந்த விஷயங்களை, எத்தனை Tamil ஆளுமைகள் பிறந்த தேதிகளை, எத்தனை பேர் எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன செய்தார்கள்ன்ற விவரங்களை, புள்ளி விவரங்களை நுணுக்கமா நுட்பமா சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அண்ணன் Seeman அவர்கள். நான் கேட்கிறேன், யாராவது ஒருவர் இந்த பெருவழியில, Tamil பெருவழியில, பேச்சு பெருவழியில கேளுங்க. நெல்லைக்கண்ணன் ஐயா அவர்கள் பேசுவாங்க, ஐயா வைகோ அவர்கள் பேசுவாங்க, நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசுவாங்க. பேச்சு பேச்சாளர் என்று இல்லை, அப்படி சில பேர் தான் பேசுவாங்க. நீங்க விரல் விட்டு சொல்லிடலாம், மிஞ்சி போனா ஒரு நான்கு ஐந்து ஆளுமைகள் தான். அதுல இன்றைக்கு பேசக்கூடிய நிலைமையில் இருக்கிற ஒரே ஒரு ஆளுமை அண்ணன் Seeman அவர்கள் தான். நீங்க நாஞ்சில் சம்பத் அவர்கள் எடுத்தீங்கனாலோ இல்லை வந்து நெல்லைக்கண்ணன் வெறும் இலக்கியம் தான் பேசுவார், வரலாற்று தரவுகளை பேச மாட்டார், அரசியல் தரவுகளை பேச மாட்டார்.
சார், இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, Seeman அவர்களுடைய மதிப்பு இதன் மூலியமா குறைந்து போகுமா அப்படின்றது நிச்சயமா வாய்ப்பு இல்லை.
இல்லை, நான் நான் என்ன
நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஒரு விஷயத்தை எடுத்து தமிழகத்தினுடைய ஒரு முன்னணி ஊடகம், உங்களுக்கு தெரியும், பட் பேட்டியில அந்த பேர் சொல்ல வேணாங்கிறதுக்காக, இந்திய அளவுல பல சேனல்கள் இருக்கு, ட்ரோல் பண்ணி ஒரு பெரிய மெட்டீரியலை அந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ற அளவுக்கான விஷயத்தை செய்யறாங்க.
நான் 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 அதுக்கு தான் இந்த இந்த இத்தனை விவரங்களை சொல்றேன். இவ்வளவு ஆளுமை உடைய ஒரு ஆளு அப்படி ஒரு பண்ணா அது ஸ்லிப்பா இருக்குமா, மிஸ்டேக்கா இருக்குமா, இல்லை தப்பான இன்ஃபர்மேஷனா இருக்குமான்ற அடிப்படை பார்க்கணும். அப்படி தெரிஞ்சும் கூட ஒரு ஊடகம் அப்படி பேசுதுன்னா அதோட எண்ணம் எவ்வளவு இழிவா இருக்கணும். நீங்க அது ஒரு தவறை சுட்டி காட்டும் போது கூட அந்த ஊடகத்தோட பேரை சொல்லக்கூடாதுன்னு ஒரு மாண்பு கடைபிடிக்கிறீங்க. ஆனா நான் கடைபிடிக்க வேண்டியதில்லை, அது சன் டிவி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாண்பு அவர்கள் கடைபிடிக்கல, அப்படி கடைபிடிக்கல. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்றோம், இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த கூலி ஊடகங்களோட
வேற சில ஊடகங்களும் செஞ்சாங்க, பட் அந்த அளவுக்கு
இல்லை, கூலி ஊடகங்கள் நான் சொல்லுவேன், நான் கூலி ஊடகங்கள் நான் சொல்லுவேன். ஏன் நான் அப்படி சொல்லுவேன்னா, எல்லாரும் அதை செய்யலையே. நீங்க இப்ப Tamil தேசியம் சார்ந்த ஊடகம் அப்படி செஞ்சுதா, நீங்க பிழை இருக்கு, இதை தவறா சொல்லிட்டாரு சுட்டி காட்டுறது வேற. இது பாருங்க, பேரை எப்பயுமே சரியா ஆ எப்பயுமே இப்படி தரவுகளை சொல்லக்கூடிய Seeman அவர்கள் இன்னைக்கு வாய் தவறிட்டார் பாருங்க அப்படின்னு நீங்க சொல்றது வேற, சுட்டி காட்டுறது வேற.
எள்ளி நகையாடுறது வேற, தவற.
ஒருவேளை விமர்சனம் இது கூட தெரியலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட அது ஒரு விமர்சனம் அப்படின்னு பார்க்கலாம். மாறா நீங்க அதை ட்ரோலா பண்றீங்கன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம என்ன ட்ரோல் பண்றதுன்னு கேட்கிறேன். என்ன ட்ரோல் பண்றது? அவருக்கு ஒரு மேடையில பேசுறாரு, ஆம்பளை பேரை வாசிச்சுட்டு இருக்காரு, பொம்பளை எழுச்சி பதில் சொல்றாங்க. மொத்த கேள்வியும் பொம்பளைக்கு தான், ஆம்பளைக்கு பதில் சொல்றாரு. அவர்கிட்ட ஏறி எழுந்து நின்று கண்ணு முன்னாடி அந்த குற்றத்தை ஒரு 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 கலந்தாய்வுல பேசுறாங்க. குறை தீர்ப்பு கூட்டத்தில் ஒரு பெண் எழுந்து பேசுறாங்க. இவர் ஆம்பளை பேரை சொல்லி வாசி கடைசி வரைக்கும் ஆம்பளைக்கே பதில் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்க்கு நிற்கிறது ஆம்பளையா பொம்பளையான்னு கூட தெரியாம பேசுறாரு. ஏன் நான் சொல்றேன்னா அதுதான் எள்ளி நகையாட வேண்டிய விஷயம். ஏன்னா இது சாதாரண அறிவு கெட்டக்கூடியது. இவர் செந்தில் பாலாஜிக்கு ஒரு ஒரு இது போட்டார், வீடியோ போட்டார் பாத்தீங்களா? தொட்டுப்பாரு, வெட்டிப்பாரு, வந்துப்பாரு, பேசிப்பாரு அப்படிலாம் பேசினார்ல. அந்த வீடியோ நீங்க நீங்க எடுத்து பாருங்க, எத்தனை கட்டிங் இருக்குது, முப்பது ஷார்ட் அதில் கட்டிங் இருக்குது. அப்படி தான் எனக்கு நடக்குது. ஏன் நீங்க அன்னைக்கு அதை பேசல? பேசணும்ல நீங்க. அது இத்தனைக்கும் ஸ்கிரிப்டட் ஷூட், அது இதை தான் பேசணும்னு எழுதிட்டு தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. அதை பேசும்போதே பேசல. நீ யாரை பேசணும்னு ஒரு அடிப்படை வேணாமா? உங்களுக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கு இல்லை, நீங்க எப்படி இப்படி பேசுறீங்க?
இல்ல அந்த அந்த மாதிரி வேணாம். ஏன்னா கண்ணியமானவர்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள்.
நான் ஏன் இல்லை நான் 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 நான்
நான் இப்ப இன்னொன்னு என்ன சொல்ல போறேன் சார், இப்ப யாரை மகிழ்விக்கிறதுக்காக இந்த ஊடகங்கள் இந்த பணியை செய்கிறார்கள்? ஒருவேளை முதலமைச்சர் ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த மாதிரியான ட்ரோல் மெட்டீரியலை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
நான் நம்பலை. நான் ஐயா ஸ்டாலின் அவர்களை அவரோட இன் இன்கெப்பாசிட்டி, இன்கேப்பபிலிட்டி, அவரோட ஃபெயிலியர் டு பெர்ஃபார்ம், அவரோட அவரோட இயலாமையை நான் வந்து விமர்சிக்கிறேன். ஆனால் தனிப்பட்ட முறையில் அப்படி அவர் நினைக்கிற நபராக இருந்தால் இந்த சந்திப்புக்கே அவர் ஒத்துக்க மாட்டார். அவர் அண்ணன் போய் சந்தி அப்படி ஒரு வன்மம் இருக்கிற ஆளா. ஆனால் நான் அப்படி நம்பலை, அப்படி இருக்கிற. ஆனா லீடர்ஸ் இருக்காங்கல்ல, மற்ற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் வந்து அண்ணன் Seeman அவர்கள் பெரிய வன்மம். அதுதான் இதோட அடிப்படை காரணம் பார்க்குறேன். உதாரணத்துக்கு சம காலத்தில் பயணிச்சவங்க, அதே அண்ணன் Seeman அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிச்சது சம காலத்தில் பயணித்து அவர்களுக்கு மூத்தவர்களும் இளையவர்களும் அதே அளவில் இருந்தவங்களுக்கும் அண்ணன் Seeman அவர்கள் ஒரு பெரிய தனித்தலைவராக உருவாயிட்டாரு. அவருக்கு வந்து ஒரு பெரிய, அவர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அந்த அரசியல் இவர்கள் சார்ந்திருக்கிற அரசியலை வீழ்த்துதுன்ற கோபம் இருக்குல்ல, அதனால கோட்பாட்டு அளவில் எதிர்க்க முடியாதவங்க பீலிட்டில் பண்றது, சிறுமைப்படுத்துற முயற்சி தான். அதனாலதான் இவங்க கூலிக்கு ஆட்களை அமர்த்தி பார்க்கறாங்க. நீ என்ன சன் டிவியில் இருக்கிற குணா அவர்களுக்கு என்ன வந்தது, அவர்களுக்கு என்ன தேவை இருக்கு? நீங்க ஒரு ஆசிரியரா, நீங்க ஒரு பொறுப்பாசிரியரா, ஒரு ஒரு ஊடகத்தில் இருக்கிற பல நாடுகளில் ஒளிபரப்பாகிற ஒரு ஊடகத்தோட ஆசிரியர் எவ்வளவு மேம்பாட்டோட எவ்வளவு நீங்க நடந்துக்கணும்.
இல்ல, அவருடைய சம்மதத்தோட தான் இந்த நிகழ்வு இவ்வளவு பெரிதாக்கப்பட்டதுன்றது நம்ம எடுத்துக்க முடியாது.
அவர் அவரோட தெரியாம வரக்கூடாது இல்ல, அவருக்கு தெரியாம அப்படின்னா நீங்க உங்க கட்டுப்பாட்டுல இல்ல, உங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, உங்க நிர்வாகத்துக்கு
ஒரு இல்ல செய்தி தானே சார் இது. ஒரு ஒரு டெஸ்க்ல இருக்கக்கூடிய ஓய் இதை பார்த்து பண்ணலாம்.
அதை அதை தாண்டி வராதுன்னு நான் நம்புறேன். நீங்க எந்த ஒரு செய்தியை போட, அது குறிப்பா இது போன்ற செய்திகளை பார்க்கும்போது செய்தி ஆசிரியரை தாண்டி வரும். நீங்க இப்ப நீங்க எங்க வேலை செஞ்சீங்க எனக்கு தெரியும், எவ்வளவு பெரிய செய்தி ஊடகத்தை வேலை செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியும். அப்படி வருமான்னு நீங்க சொல்லுங்க. அப்படி ஆ செய்தி ஆசிரியரை தாண்டி அது வர முடியாது அப்படின்னா ஒண்ணு நான் கண்டுக்காத மாதிரி இருக்கேன் அப்படி சொன்னாலும் அது இழிவு தானே. அதுவும் வந்து தரக்குறை. நான் எனக்கு அதோட தரத்தை பார்க்குறேன். நீங்க பட்டியலிடும்பொழுது அந்த தரத்தை பார்க்குறேன். நிறைய பேர் பார்ப்பதாலேயே ஒரு ஊடகம் சரியான ஊடகம்னு ஆயிடாது. நான் சொல்றேன், சில ஆபாச படங்கள் இருக்கு, அது நிறைய பேர் பார்க்குறாங்க, அதனால அது நல்ல படமா. சில கலை படைப்புகள் இருக்கு, பால் மகேந்திரா போன ப அவர்கள் போல இப்போ சில படைப்புகள் இருக்கு, அந்த படைப்புகளை குறைவான பேர் பார்க்குறாங்க, அதனால அது தரம் குறைவானதுன்னு ஆயிடுமா? அப்போ நான் என்ன கேட்கறேன்னா, உங்க தரத்துல தான் உங்க எண்ணிக்கையை நீ காட்டணுமே தவிர அதை காட்டலன்னு நான் பார்க்குறேன்.
ஒருவேளை தேர்தல் நெருங்கி வருது, நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட புதிய ரெக்கார்டு வாக்குப்பதிவு அப்படின்றத பதிவு செய்வதை தடுப்பதற்கான ஒரு சிறிய முயற்சியை அதை எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் நான் அப்படி பார்க்கல. அது வந்து சீப்பை மறைச்சிட்டா கல்யாணம்ன்ற மாதிரி நான் அப்படி பார்க்கல. இது உள்ளுக்குள்ளவே இருக்கிற வன்மம் தான் நான் பார்க்குறேன். ஒரு கோபம், ஒரு வெறுப்பு அப்படி இருக்கு. அப்படி அந்த சமகாலத்து ஏன் இன்னும் இப்போ உதிரி கட்சிகளா இருக்காங்க சில கட்சிகள், ரெண்டு விழுக்காடு நாலு விழுக்காடு, நான் பேர் சொல்ல விருப்பப்படல. அந்த கட்சிகள் பேசும் அதை சார்ந்த நண்பர்களுக்கு வலிக்கும், நான் பேர் சொல்ல விருப்பப்படல. ஆனால் அவர்களுக்கு எல்லாமே ஒரு வன்மம் இருக்கு, ஒரு கோபம் இருக்கு. அது எப்படி Seeman அவர்கள் வந்து ஒரு பெரிய தனித்த ஆற்றலா ஒரு கட்சியின் தனித்த, ஏன்னா அவங்களாம் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க யார் கூடவோ. அப்ப இது எப்படி வரலாம்? அதனால எதை செய்தாலும் Tamil தேசியத்தை பேசுகிற திமுகவில் இருக்கிற கட்சிகள் கூட அண்ணன் Seeman அவர்கள் Tamil தேசியம் பேசுனா அதை எள்ளி நகையாடுது. அப்ப அது கூட இருக்க வன்மம் தான் பார்க்கிறேன். இதனால எப்படி வாக்கு வங்கி குறையும்? மாறா இதனால வாக்கு வங்கி கூடும், மக்கள் இதை பார்ப்பாங்க. இந்த அடி இப்போ இந்த
இல்ல, Seeman அவர்களுக்கு இவ்வளவுதான் பாருங்க இப்படி பேசுறாரு, ஒரு ஒரு விஷயம் கூட அவருக்கு நினைவு இல்லை அப்படின்ற ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்கல்ல சார்.
இல்ல அப்படி அதை தான் கேட்கிறேன். அப்படின்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன நினைவு இருக்கு?
இல்ல, அந்த கம்பேரிசனே இங்க வராதுல்ல.
அவருக்கு சுய நினைவு வரும், ஏன் வராது போகும்? அவரும் மனிதர் தானே, அவரும் பொது வெளியில், அவரும் அரசியல் இருக்கிறது தானே, பல ஒப்பீடுகள் இருக்குல்ல. இன்னொன்னு, இந்த மட்டும்தான் அண்ணன் Seeman பேசினாரா? இன்னும் எத்தனை கோடிக்கணக்கான விஷயங்கள், லட்சக்கணக்கான விஷயங்கள், ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள் பேச, எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்டே கொடுக்கலாம். அதிகப்படியான மேடைகள்ல பொது வெளிகள்ல அதிகம் பேசுறது உலக அளவில் எனக்கு தெரிஞ்ச அண்ணன் Seeman அவர்கள் தான் இருக்கான். அதை இன்னும் நம்ம முன்னெடுத்து தொகுத்து அதை கின்னஸ்க்கு அனுப்புறே தவிர, எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட எல்லா நேரங்களும் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே இல்லை உலகத்திலேயே அதிக செய்தியாளர் சந்திப்பு நடத்துறது அண்ணன் Seeman தான் இருப்பார். பொது மேடைகளில் பேசுறது. அப்ப இந்த தரவுகள்லாம் இருக்குல்ல, இந்த தரவுகளை மக்கள் இதை தானே பார்க்குறாங்க. லட்சக்கணக்கான வியூஸ் இருக்கு அண்ணன் Seeman பேசுனதை பார்த்தது. அவர்களுக்கு தெரியாத எதை பேசினாரு?
இந்த இடத்துல இந்த குரல் தான் சொல்ல வேண்டியது, குணம் நாடி குற்றம் முன்னாடி, அதை சொல்லிக்க வேண்டியதுதான்.
ஒரு இல்ல குற்றமே இல்லை, இது பிசகுங்க.
அதை தான் சொல்றேன்.
இப்ப நீங்க நான் குடிச்சிட்டு கீழே விழுறதுக்கும் தடிக்கு கீழே விழுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு தடிக்கு விழுறது அது எதிர்பாராத செயல். அதை குடிச்சிட்டு குப்புற விழுந்த மாதிரி பேசுறீங்கன்னா உங்க மனசுல வன்மம் இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஆனா அதை ரசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன விஷயத்தையே இவ்வளோ பேசணும்னு தோணுதுன்னா அப்ப நாங்கள் எவ்வளவு பெரிய எதிரியா இருக்கோம். நீங்க எனக்கு தெரிஞ்சு ட்ரோலுக்கு கோர் மெட்டீரியலு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேச்சு தான். அதை நம்ம பேச. ஆனா அது வந்து நம்ம இப்படி பேசிட்டோம்னா, அப்படி அதிகமாக பேசிட்டோம் இல்லை ரொம்ப அவரை விமர்சிச்சிட்டோம்னா இது உலகளவில் பார்க்கப்படுது, பக்கத்து மாநிலங்களில் பார்க்கப்படுது. அதனால வேணா சரி விடுறா விடுறா Tamil Nadu மானம் தாண்டா போவோம், இதெல்லாம் பேசாதீங்கடா விடுங்கடான்னு அந்த Seeman அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்காரு. ஏ இது இங்க போகாதடா, இது கர்நாடகாவில் பார்ப்பான், Tamil Nadu க்காரெல்லாம் இவ்வளவுதான் நினைப்பான்டா, அந்த மாதிரி சில விஷயங்களை பேசாதீங்க. ஏன்னா அவர் தவறா பேசுற விஷயங்களை கருத்தை மட்டும் பேசுங்க, அந்த மாதிரி தனிப்பட்ட நபரை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிடாதீங்கன்னு அவர் எச்சரிக்கையே கொடுப்பார்.
சரி சார், இப்போ என்னதான் வந்து ஒரு அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக திமுகவை நாம் தமிழர் கட்சி விமர்சித்து கடுமையான விமர்சனங்களை குற்றச்சாட்டுகளை வைத்து பேசினாலும் இந்த போய் எளவு விசாரிச்சது அப்படிங்கிறது வந்து ஒரு நாகரிகமான கண்ணியமான மாட்சிமை பொருந்திய செயலா பார்க்கப்படுது, ஒரு மாண்பா பார்க்கப்படுது.
vijay அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறாரு.
ஆனா கீழே இருக்கக்கூடிய அளவுல ஒரு பெரிய சண்டையா தான் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மனதுடையவர்கள் இல்லை, அவங்க எதுல எப்படி வீழ்த்தலாம் அப்படின்ற மாதிரியான நிலைகள் தான் இருக்காங்க அப்படிங்கிறத எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
நான் நான் என்ன சொல்றேன், இப்போ நாங்கள் போய் இப்போ ஒரு CONGRESSல இருக்க ஒரு தலைவரை பார்க்கிறோம்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுப்போம், ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். அப்போ CONGRESSல இருக்கிறவங்க எங்கள் தலைவரை வந்து ஏன் பார்த்தாருன்னுவாங்களா, இல்லை பார்த்தாருன்றது பெருமையாக பேசுவாங்களா?
என்ன செய்தி தெரியுதோ அதை பத்தி கதை கட்டி விடுவாங்க, அதுதான் நடக்கும்.
பொதுவாக பொதுவாக என்ன பேசுவாங்கன்னா, எங்கள் தலைவர் அவர் வந்து பார்த்தாருன்னா அந்த கட்சிக்காரவங்க அதை பெருமையாக தான் பேசுவாங்க. பாஜக யாரை போய் பார்த்தா அதை பெருமையாக தான் பேசுவாங்க. விசிகாவில் இருக்கிற போய் அண்ணன் இப்போ திருமாவளவன் அண்ணன் Seeman பார்க்குறான்னா எங்கள் கட்சிக்காரர் அவர் வந்து பார்த்தான்னு பெருமையாக பேசுவாங்க. அப்படி தான் பாஜகவில் பேசுவாங்க, அப்படி தான் எல்லா கட்சியிலும் பேசுவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் நல்ல கண்ணு போய் பார்த்தா கூட நம்ம அப்படி தான் பேசுவோம். சண்முகத்தை போய் பார்த்தாலும் அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் திமுகவில் மட்டும் எதிர்மறையாக பேசுகிறாங்க, என்ன காரணம் நீங்க பாருங்க. அதுதான் சொல்கிறேன். இப்போ முன்னெல்லாம் சொல்லுவாங்கல்ல, சிவாஜி MGR, அஜித் vijay, அப்படி எதிர் எதிர் அணியா இருப்பாங்க, எந்த காரணத்தை கொண்டு சேர மாட்டாங்க. திமுக அதிமுக இருந்தாங்கல்ல, இப்ப அதிமுக காரர்கள் கூட திமுக காரர்களை ஆதரிச்சு பேசுறாங்க ஏதாவது ஒரு காரணத்தை முன்னிட்டு. ஆனா நாம் தமிழர் காரணத்துல எந்த புள்ளியும் ஆதரிச்சு பேசலன்னா முழுக்க முழுக்க அரசியல் ரீதியா நாம் அவங்க நினைக்கிறாங்க. அரசியல் நாகரிகத்துக்காக தலைவர்கள் சந்திச்சுக்கிட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள அடுத்த கட்ட தலைவர்களோ கீழே இருக்கிறவங்களோ தேடுறாங்க, எதிரிகளை தான் பாக்குறாங்கன்றாங்க. அரசியல் ரீதியா நான் ஒரு வெற்றியா பாக்குறேன். அப்படி பார்க்கறாங்கன்னா அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகள் வீரியமா இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் அந்த அளவுக்கு அதை தீவிரமா பார்க்கறாங்க. ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சா கூட அது பாசிட்டிவா இருந்தா கூட அதை நெகட்டிவா பேசுறாங்கன்னா அதற்குள்ள மறைந்திருக்கிற பொருள் இந்த எதிரித்தன்மை தான் நினைக்கிறேன். அது அரசியல் நாகரிகத்தின்படி சரியில்லை, அதை நம்ம ஏற்கல.
புரியுது.
நம்ம வந்து கோட்பாட்டோட தான்
அந்த அளவுக்கான மெச்சூரிட்டி தொண்டர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இல்லை,
மாறுபாடு இல்லை. அந்த அளவிற்கான கோபம் வெறி திமுகவினருக்கு இருக்கு.
விதைக்கப்பட்டிருக்குன்னு எடுத்துக்கலாமா?
ஆ இருக்கு. அதுதான் சொல்றேன். அது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா அது இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தே ஆரம்பிக்குது. நான் பார்க்குறேன்.
இதுக்கு முன்னாடி செய்த இது போன்ற செயல்களுக்கு ஊக்கமும் ஊக்கத்தொகையும் கொடுத்ததுனால அதே போல செய்யறாங்களோ?
ஆமா, இது வேலையா செய்ய சொல்றாங்கல்ல. நீங்க நம்ம ஒண்ணும் வேண்டாம், சோசியல் மீடியால நிறைய டூல்ஸ் இருக்கு, இது செக் பண்ணுங்க. திமுகவால அதிகமா ட்ரோல் செய்யப்பட்ட நபர் யாருன்னு நீங்க பாருங்க. கண்ணை மூடிட்டு யார் வேணா சொல்லலாம், அண்ணன் Seeman அவர்கள் தான். எடப்பாடியார் பண்ணப்படல, நீங்க வேணா பார்க்கலாம், நீங்க பார்க்கலாம்.
முக்கியமான கேள்வி இப்ப என்னன்னா, மூக்கா முத்து அவர்கள் இயற்கை எழுதினார், காலம் சென்றார். அவருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட போய் இந்த விசா விசாரணை, இதை எளவு விசாரிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அதை செய்யாம முதலமைச்சர் அவருடைய தம்பி அவருக்கு போய் பண்ணார். என்னுடைய தகப்பனார் இறந்தப்போ அவர் முதலமைச்சர் எப்படி என்ன பண்ணார், இந்த கம்பேரிசன் எதுக்கு? முதல்ல அவர் வீட்டுக்கு எதுக்கு சார் Seeman போகணும்?
இல்லை, அவரு அவரோட குடும்பத்தை சார்ந்தவர் இல்லையா?
மகன் இருக்காரு,
இல்லை, அவருக்கு அவரோட குடும்பத்தை சார்ந்தவர் இல்லையா? அப்படி அப்படி ஒன்றும் வரையறை உண்டா?
அவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு.
அப்படி இல்லை, இல்லை அதுதான் ரொம்ப ஆ அதுதான் சிம்பிள் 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 சிம்பிள்.
சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அத்தை, மாமா.
ஒன்று, சென்னையில் இருக்கோம் நம்ம. அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களை போய் விசாரிக்க வேண்டியது, துக் துக்கம் விசாரிக்கிறதுனே ஒரு மரபு இருக்குது நம்ம நம்ம நிலத்தில். அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களை போய் விசாரிப்போம் நம்ம. அங்கே போகும்பொழுது அந்த சூழ்நிலை ஏற்படும் போது அந்த ஊருக்கு போய் அங்கே விசாரிக்கிறது ஒரு சூழ்நிலை. இல்லை, இப்போ வந்து ஒரு சம்பிரதாயமாக ஒரு ஒரு குசலம் விசாரிக்கிறதுனே ஒரு இது இருக்குது, ஒரு துக்கம் விசாரிக்கிறதுனே ஒரு மரபு இருக்குது. அந்த மரபை செஞ்சுருக்கிறோம். நான் இப்படி கேட்கிறேன் பாருங்க, இது ரகசிய நிகழ்வா?
இல்ல,
இது வந்து படம் பிடிக்கப்பட்ட நிகழ்வா, படம் பிடிக்கப்படாத நிகழ்வா? ஒருவேளை அதுக்குள்ள ஹிடன் அஜெண்டா இருக்கு அப்படின்னா அதை ரகசியமாக செய்வதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணன் Seeman அவர்களுக்கும் தெரியுமா தெரியாதா?
இந்த இந்த இடத்துல தான் சார் கேள்வி வருது.
தெரியுமா தெரியாதா?
இந்த வெளி பொது வெளியில கடுமையான விமர்சனங்களை Seeman அவர்கள் முன்வைக்கிறார். ஆனா ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிராதா, முதலமைச்சர் சந்திச்ச மாட்டோமா அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்து உடனே போய் என்ன பேசினார் அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்க இது வந்து படம் பிடிக்கப்பட்ட நிகழ்வுன்னு சொல்றீங்க. ஷூ விட்டுட்டு மறுபடியும் வந்து ஷூ போடுற வரைக்குமான நிகழ்வுகள் படமாக்கப்பட்டது அப்படின்ற கேள்வி பொது ஜனத்துக்கு இருக்குல்ல சார்?
இல்லை, உள்ளே உள்ளேயுமே படமாக்கப்பட்டது. நீங்க நான் இப்படி சொல்ற புரிஞ்சு பாருங்க. இப்போ நாம நாம் தமிழர் கட்சி அங்க போய் படமாக்க முடியாது. திமுக படமாக்கி இருக்குமா இல்லையா? இப்ப இவங்க பேசுற ட்ரோலுக்கு அதுக்குள்ள சப்ஜெக்ட் இருக்குமான்னா அதை போட வேண்டியது தானே அவங்க. அப்படிதான் இருக்குன்னா அப்படி போட வேண்டியதானேன்றேன்.
சார் அதுதான் சார். இப்போ என்ன கருத்து முன்வைக்கப்படலாம் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா, Seeman அவர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார், அதனால ஏதேனும் நெருக்கடிகளோ இல்லை ஏதேனும் பிரச்சனைகளோனா அதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக போய் முதலமைச்சர் சந்திச்சிட்டாருன்றதுக்கு இடம் இருக்கா இல்லையா?
இல்லைன்னு நான் சொல்றேன். ஒரு பொழுதும் சந்திச்சதுனால தான் அது நடக்கும்னா எத்தனையோ பேர் சந்திச்சிருக்காங்க, அவர்கள் மேலெல்லாம் வழக்கு பாயம். இன்னொன்னு, நீங்க இரநூறு
அப்போ உறுதியிட்டு சொல்லுவாங்க இந்த விஷயத்துக்காக Seeman போய் சந்திச்சிட்டாரு. இப்போ உறுதியிட்டு சொல்ல முடியாது, துக்க நிகழ்வுக்காக போய் விசாரிச்சிருக்காரு.
இரநூறு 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 வழக்குக்கு மேல இது வரைக்கும் அண்ணன் Seeman மேல பதிவாயிடுச்சு. இதற்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர்கள் விசாரிச்சு பேசியிருக்காரு. ரெண்டு நிகழ்வுல பேசினார். ஒன்று, திருவொற்றியூர்ல ஒரு போராட்டத்தில் இருக்கும்பொழுது ஆக்கிரமிப்புகள் அகற்றும் போது போராட்டத்தில் இருக்கும்போது மயங்கி மயங்கி விழுந்துட்டாரு. அப்போ முதலமைச்சர் அழைச்சி பேசினார், அவரே அழைச்சி பேசினார். அண்ணன் Seeman அவர்களோட தந்தையார் இறந்த பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்கள் அழைச்சி பேசினார். அப்ப நீங்க சொல்றப்ப நான் கேட்கிறேன், இப்ப ஏதோ ஒரு கரிசனம் இருக்கிறதுனால தான் பேசினாரு அப்படின்னா ஏன் வழக்குகளை போட்டார்?
கரிசனமே இல்லை சார், தனக்கான தேவை எதுவோ இருக்கு, அந்த வேண்டுகோளை வைப்பதற்காக முதலமைச்சர் நேரில் சந்தித்திருக்கிறார் Seeman.
வழக்குகளை ஏன் போட்டார்? அவருக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க. இல்ல அந்த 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 ஸ்டே அந்த அந்த இதுவை ஏன் அப்ப செய்யலன்னு நான் கேட்கிறேன். முன்ன சந்திப்புகள் இருக்குல்ல, முன்ன விசாரிப்புகள் இருக்குல்ல, அப்பெல்லாம் ஏன் அப்படி இருந்திருக்க கூடாதுன்னு நான் கேட்கிறேன். அப்ப நீங்க இருக்குன்னா நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன். அப்படி ஒண்ணும் இல்லை நான் சொல்றேன். அப்படி பேசுவது உங்களுக்கு வசதியா இருக்கு, அது லாபகரமா இருக்குன்னா அப்படி சிலர்கள் பேச சிலர் பேசுறாங்க வெறும் வழக்குக்காக வாங்க. நீங்க அப்படின்னா எத்தனை வழக்குகள் நாங்களே ஒரு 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 ஆப்ளிகேஷனும் இல்லை.
வழக்குக்குன்னு சொல்லவில்லை, என்ன அப்ளிகேஷன் வச்சாருன்றது இல்லை, ஏதோ ஒண்ணு அப்படின்ற ஒரு பொடி இருக்கு இல்லையா?
அப்படி பேசுவது ஒரு மீடியா News ஹண்டிங்க்கு தேவையா இருக்கு அப்படின்னாலும், இல்லை அரசியல் ஒரு பண்றதுக்கு ஒரு காரணம் தேவையா இருக்குன்னா அப்படி பண்ணிக்கிட்டோம். அதனால ஒன்றும் இருக்கு, ஒன்றும் இல்லையே.
இந்த இடத்துல தான் சார் நான் முன்னர் கேட்ட கேள்வி வந்து, இப்போ ஒருவேளை மு க முத்து அவர்களுடைய மரணத்திற்கான துக்கம் விசாரிப்பதற்கான அவர் குடும்பத்தில் சார்ந்தவர்கள் போய் சந்திக்கலாம், அது இல்லாமல் முதலமைச்சர் சந்திக்கிறாரே, அப்பதான் இந்த கேள்வி முன்வைக்கப்படுது.
அவர் கொடுத்து பார்ப்போம் பார்ப்போம். இல்லை, அவர் அவருடைய குடும்பத்தை சந்திக்க வேண்டிய தேவையும் இருக்கு. ஆனா அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்களோட அண்ணன் Seeman அவர்களுக்கு பழக்கம் இல்லை. மாற அண்ணன் தம்பி வரிசையில இவர்கள் எல்லாரும் கூடயும் பேசுறார். அழகிரியும் அழகிரி, முத்து, ஸ்டாலின் இவர்கள் எல்லோருடையுமே அண்ணனுக்கு அந்த காலத்துல பழக்கம் இருந்திருக்கு.
பழக்கம் உண்டு, அறிமுகம் இருக்கு,
ஆமா, பழக்கமே இருந்திருக்கு. அறிமுகம்ன்றது சொல்றதை தாண்டி பழக்கம் எல்லா மேடைகளிலும் பேசியிருக்காரு.
பரிச்சயம் அறிமுகம் பழகிருக்காங்க.
அப்ப இருந்தே இருந்திருக்கு. அப்புறம் தானே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது தேசிய தலைவர் மரணத்திற்கு பிறகுதானே முரணே வருது. அந்த இறுதி போரை நிறுத்தாதனால தானே சிக்க. அது வரைக்கும் திராவிடம் தமிழர்களை காப்பாற்றும் தானே சிந்தனையில் தானே அண்ணன் இருந்தாரு. அது உடையும் போது தானே வரும். அதுக்கு பார்க்கறதுக்காக ஐயா KARUNANITHI அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்கும் போது தானே அதை ஒத்துக்காதுலேருந்து தானே சிக்கல் வருது. அதை பத்தி பேசாம நாடகமா ஒரு வந்து உண்ணாவிரதம் இருந்ததுலேருந்து தானே அந்த சிக்கல் வந்தது. அப்ப அதற்கு பிறகுதான் வருது. அதற்கு முன்ன வரைக்கும் அந்த பகுதி வீடுகளுக்கே கூட போற அளவுக்கு எல்லாரோடையும் நெருங்கி பழ துரைமுருகன் உட்பட எல்லாருமே சொல்லலாம், அதுல எல்லாரோடையும் நெருங்கி பழகியவர் தானே அண்ணன் Seeman அவர்கள். அப்ப அந்த வரிசையில பழக்கம் இருக்கு, அந்த வரிசையில போய் கேட்கறாங்க.
சரி சார்,
அங்க வீட்டுக்கு அந்த பகுதியில் அன்னைக்கு அந்த நேரத்தில் இருந்திருந்தாருன்னா போய் பார்த்திருப்பாரு. அவ்வளவுதான் சின்ன இடம். இப்போ கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லி இப்பயும் கூட போய் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
சரி, விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு, மேபி நடக்கலாம். மிக்க நன்றி சார். பல்வேறு கேள்விகள், அதற்கு காரசாரமான பதில்கள், தகவல்களுக்கு நன்றி.
உங்க கேள்வியை நான் காரசாரமாக பார்க்கல, எனக்குள்ள இருக்கிற தகவலை வெளியே கொண்டு கொண்டு வரதுக்காக தான் பார்த்தேன். அப்படி ஒரு கேள்வி எழுப்புறதுக்கு உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள்.
நிச்சயமா சார், அதற்கான இடைவெளியும் அந்த அந்த இடத்தை கொடுத்ததற்காக நன்றி. நேயர்களே, மீண்டும் வேறொரு விருந்தினரோடு உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.